ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, தேனி டிஸ்ட்ரிக்டில் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அரண்மனை புதூர் போகிற வழியில் 3.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிற ஒரு வீடு தான் பார்க்க போகிறோம். ஸோ மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 4 சென்ட்டில் 1800 ஸ்கொயர் ஃபீட்டில் புது வீடாக அமைஞ்சிருக்கு. நல்ல வீடாக இருக்குது. கிழக்க பார்த்த பிளாட், கிழக்க பார்த்த வாசலாக இருக்குது. வீட்டோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹால், ஒரு போர்ட்டிகோ, ஒரு கிச்சன் வித் டைனிங்கோடு இருக்குது. 3 பெட்ரூம் வித் அட்டாச்சோடு இருக்குது. ஒரு பூஜை ரூம் இருக்குது. கார் பார்க்கிங் வசதியோடு இருக்குது. தண்ணி வசதி, போர் தண்ணி வசதி, DTCP அப்ரூவ்டான பிளாட்டில் இந்த வீடு இருக்குது. பாத வசதி 23 அடி 30 அடி பாத வசதி. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா A to Z எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. School, college, bus stop, medical shop, petrol bunk, ATM, கோவில், இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸுமே பக்கத்துலேயே இருக்குது. குடியிருப்பு பகுதியிலேயே அமைஞ்சிருக்கு. ஸோ அங்கே ஒரு சென்ட்டோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 10 லட்சம் சொல்கிறாங்க. ஸோ இந்த வீட்டோட ரேட் வந்து மொத்தம் 80 லட்சம். நல்ல வீடாக இருக்குது, புது வீடாக இருக்குது. ஸோ இந்த வீட்டோட ரேட் அண்ட் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். இந்த வீட்டை நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா S.திருவரங்கன், Sri Meenakshi Real Estate, 7373797936 இந்த Contact நம்பருக்கு கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.